வான் நின்று உலகம் வழங்கி வருதலால் தான் அமிர்தம் என்றுணரற் பாற்று.
வான் நின்று உலகம் வழங்கி வருதலால் தான் அமிர்தம் என்றுணரற் பாற்று.
துப்பார்க்கு துப்பாய துப்பாக்கி துப்பார்க்கு துப்பாய தூவும் மழை.
துப்பார்க்கு துப்பாய துப்பாக்கி துப்பார்க்கு துப்பாய தூவும் மழை. துப்பாய தூவும் மழை.
வான் நின்று உலகம் வழங்கி வருதலால் தான் அமிர்தம் என்றுணரற் பாற்று.
விண்ணின்று பொய்ப்பின் விரினே வியனுலகத்து உண்ணின்று உடற்றும் பசி.
ஏரின் உழார் உழவர் புயலென்னும் வாரி வளங்குன்றிக்கால்.
கெடுப்பதும் கெட்டார்க்கு சார்வாய் மற்றாங்கே எடுப்பதும் எல்லாம் மழை.
விசும்பின் துளி வீழி நல்லால் மற்றாங்கே பசும் புல் தலை காண்பு அரிது.
பசும்புல் தலை காண்பு அரிது. வான் நின்று உலகம் வழங்கி வருதலால் தான் அமிர்தமென்றுணரற் பாற்று. நெடுங்கடலும் தண்ணீர்மை குன்றும் தடிந்தெழிலி தான் நல்காதாகி விடின்.
சிறப்பொடு பூசனை செல்லாது வானம் வரக்கு மேல் வானோர்க்கும் ஈண்டு.
தானம் தவம் இரண்டும் தங்காவியன் உலகம் வானம் வழங்காதெனின்.
நீரின்று அமையாது உலகினின் யார் யார்க்கும் வானின்று அமையாது ஒழுக்கு, வானின்று அமையாது ஒழுக்கு.
வான் நின்று உலகம் வழங்கி வருதலால் தான் அமிர்தமென்றுணரற் பாற்று.
துப்பார்க்கு துப்பாய துப்பாக்கி துப்பார்க்கு துப்பாய தூவும் மழை.
துப்பார்க்கு துப்பாய துப்பாக்கி துப்பார்க்கு துப்பாய தூவும் மழை.
துப்பாய தூவும் மழை. வான் நின்று உலகம் வழங்கி வருதலால்
தான் அமிர்தமென்றுணரற் பாற்று.
வான் நின்று உலகம் வழங்கி வருதலால் தான் அமிர்தம் என்றுணரற் பாற்று.
தன்னையறிந்தார் தரணி வெல்வார் இறைவா, உன்னையல்லால் என்னை யார் அறிவார் இறைவா. தன்னையறிந்தார் தரணி வெல்வார் இறைவா, உன்னையல்லால் என்னை யார் அறிவார் இறைவா. உன்னையே வேண்டி நின்றே, உன்னையே சரண் புகுந்தே, உன்னையே குருவாய் உணர்ந்தே, என்னிலே உன்னை கண்டே.
மாய உலகில் என்றுமே நிம்மதி காண முடியுமோ? வினை வாழ்வில் என்றுமே பற்றை துறக்க முடியுமோ? குருவும் துணை இருக்க மாயைகள் விலகுமே. மானூரில் கால் பதிக்க பற்றெல்லாம் மாறுமே. உன்னருள் ஒன்றே என்னை அறிய வழியாகும். என்னை நான் அறிந்து கொள்ள உன்னை வணங்கினே. உன்னருள் ஒன்றே என்னை அறிய வழியாகும். என்னை நான் அறிந்து கொள்ள உன்னை வணங்கினே. உன்னை நான் வணங்கி நின்றே. விந்தை உலகில் என்றுமே விடியல் காண முடியுமோ? சந்தை உலகில் என்றுமே சரித்திரம் படைக்க முடியுமோ? என் குரு நீ இருக்க சாதனைகள் மலருமே. ஞான குரு நீ இருக்க வெற்றிகள் வளருமே. உன் காப்பு ஒன்றே உயிர் காக்கும் வழியாகும். உன் தாழ் பணிந்து வந்தால் வாழ்வே வசமாகும். உன் காப்பு ஒன்றே உயிர் காக்கும் வழியாகும். உன் தாழ் பணிந்து வந்தால் வாழ்வே வசமாகும். வாழ்வே வசமாகும். தன்னை அறிந்தார் தரணி வெல்வார் இறைவா. உன்னையல்லால் என்னை யார் அறிவார் இறைவா? உன்னையே வேண்டி நின்றே, உன்னையே சரண் புகுந்தே. ஓ உன்னையே குருவாய் உணர்ந்தே, என்னிலே உன்னை கண்டே.
என் குருவே, என் வாழ்வில் ஒளியை ஏற்றிடுவாய். உன்னருளால் நான் தேடும் வெற்றியை தந்திடுவாய். உன்னைத் தவிர எனக்கொரு சொந்தமேதுமில்லையே, உன்னை தவிர வேறொரு பந்தம் எனக்கில்லையே. உன்னை தவிர எனக்கொரு சொந்தமேதுமில்லையே, உன்னை தவிர வேறொரு பந்தம் எனக்கு இல்லையே. என் வாழ்விலே நீ வந்தது வரமானதே. என் குருவே, என் வாழ்வில் ஒளியை ஏற்றிடுவாய். உன்னருளால் நான் தேடும் வெற்றியை தந்திடுவாய். மானூர் வந்தால் மனம் மகிழ்ந்து ஆடுமே, மனக்குறைகள் நீங்கி ஆனந்தம்.
அவர்கள் இன்னைக்கு நம்முடைய இல்லாவிட்டாலும் கூட அவர் நினைவிலே நாம் இன்றைக்கு எல்லோரும் இன்றைக்கு அவர் எந்த சூழலும் இந்த உலகம் உள்ளவரை பூமியிலே மக்கள் வாழ்கின்றவரை மறக்க முடியாத அளவிற்கு இன்றைக்கு பல்வேறு வகையான சாதனைகளை நிகழ்த்தியவர். இன்றைக்கு அவர்களெல்லாம் பார்க்கும்போது சிவப்பு மல்லி திரைப்படத்திலே அவர் இந்த சமுதாயத்தை சீர்திருத்ததற்காக அவர் அந்த திரைப்படத்திலே அவருடைய நடிப்பானது நாம் எல்லாம் இளைஞர்களாக இருந்த காலம், பள்ளி பருவத்தில் இருந்த காலம், அந்த காலத்திலே நமக்கெல்லாம் ஒரு புத்துணர்வை, பற்றையும் உணர்வையும் உருவாக்கக்கூடிய ஒரு சினிமா துறையின் மூலமாக மக்களுக்கு ஒரு உணர்வை, இன உணர்வையும் மக்களுடைய ஒவ்வொருடைய செயல்பாடுகளையும் எடுத்து காட்டியவர் புரட்சி கலைஞர் கேப்டன் அவர்கள். ஆக அவருடைய நினைவை நாம் எப்போதும் மறக்க முடியாது. அவரை நாம் அன்றாட அவரை போற்றக்கூடியவர்களாக இன்றைக்கு நாம் கட்சிகளுக்கு அப்பாற்பட்டவர்களாக இருந்தாலும் சமுதாயத்திலே எந்த அளவிலே அவர்களெல்லாம் இந்த சமுதாயத்துடைய எதிர்காலத்திற்காக தங்களை தியாகத்தோடு, தியாக மனப்பான்மையோடு தங்களை இன்றைக்கு இணைத்துக் கொண்டு பல்வேறு சாதிக்கக்கூடிய பல்வேறு அறிவுரைகளையும் ஆலோசனை இந்த நாட்டு மக்களுக்கு வழங்கியவர்கள். அவருடைய மறைந்த தினத்தன்று நான் கூட நேரடியாகவே அந்த பெரிய கூட்ட நெரிசல் நான் இதுவரை நான் புரட்சி அம்மா அவர்களுடைய மறைவுக்கு கூட, அம்மாவோட மறைவில் கூட நான் அங்கே முன்னிலையிலே அமைச்சராக இருந்தேன். அங்கே இருக்கிற முன்னிலையில் கூட அங்கே இருந்து கட்டுப்படுத்துகிறோம். ஆனால் கட்டுக்கடங்காத மக்கள், அந்த அவருடைய வெள்ளம் மக்கள் வந்து அங்கே கட்டுக்கடங்காத ஒரு வெள்ளம் அவருடைய மறைவு அன்றைக்கு சென்னையிலே போயிட்டு நாங்களாம் கையெல்லாம் அடிபட்டுச்சு. கூட கவர்னர் வராங்க, தமிழிசை சவுந்தரராஜன் வராங்க, நானும் அவங்களும் போகிறோங்க. ஆனால் அந்த கூட்டத்தில் அது எப்படின்னா அந்த கூட்டம் எப்படி அந்த இடத்துல சேர்ந்துச்சுன்னே தெரியல. அப்படி அந்த கூட்டம் கட்டுக்கடங்காத கூட்டம். இதுவரை நான் ஒரு நேரில் அதை போன்ற கூட்டங்கள் பார்ப்பதில்லை. அந்த அளவிற்கு அந்த கூட்டம் அங்கு அவரை அஞ்சலி செலுத்துவதற்காக அவருடைய மறைந்த அந்த இதே போன்ற பொழுதும் இதே நாளிலே அவருக்கு அஞ்சலி செலுத்துவதற்காக தமிழகம் முழுவதும் மட்டும் அண்டமானத்திலெல்லாம் வந்திருந்தாங்க, பல்வேறு மாநிலங்களிலெல்லாம் வந்திருந்தாங்க. அப்படி ஒரு நல்ல ஒரு மனிதர், நல்ல சமுதாயத்தை சீர்திருத்தக்கூடிய ஒரு நல்ல எண்ணம் படைத்த ஒரு மனிதர் இன்றைக்கு நம்ம கேப்டனை நாம் இழந்திருக்கின்றோம். இருந்தாலும் அவர் காட்டிய வழி நல்வழி, பல்வேறு நல்வழிகளை சினிமா துறையிலும் பொது வாழ்விலும் இன்றைக்கு மக்களுக்கு அறிவுரைகளையும் ஆலோசனைகளையும் வழங்கியிருக்கின்றார்கள். நடிப்பிலே இன்றைக்கு உணர்த்தியிருக்கின்றார். ஆக இதையெல்லாம் பின்பற்றக்கூடிய வகையிலே அவருடைய ஆத்மா சாந்தரியும் என்கிற நிலையை நாம் எல்லாம் அதை பின்பற்றி எதிர்வந்த காலங்களிலே இருப்போம், செயல்படுவோம் என்று அவருடைய இந்த நல்ல நாளிலே அஞ்சலியை நாம் செலுத்தி எல்லோருக்கும் வரவேற்று எல்லோரையும் இந்த நிகழ்ச்சியில் கலந்து கொள்ளக்கூடிய ஒரு நிகழ்ச்சி அருமையான வாய்ப்பு உருவாக்கி கொடுத்த மாவட்ட நகர கழகம் மற்றும் இருக்கக்கூடிய பொறுப்பாளருக்கு நன்றி சொல்லி விடைபெறும். நன்றி, வணக்கம்.
அருளான குரு உன்னை நினைத்தாலே போதுமே, வளமான வாழ்வு வந்து நலம் பல சேருமே. அருளான குரு உன்னை நினைத்தாலே போதுமே, வளமான வாழ்வு வந்து நலம் பல சேருமே. வேண்டுவோர் வாழ்வில் வெற்றிகள் மலர்ந்து வானமும் வசப்படுமே. என் குருவே, என் வாழ்வில் ஒளியை ஏற்றிடுவாய். உன்னருளால் நான் தேடும் வெற்றியை தந்திடுவாய். கனவினில் வந்து மானூரு கழைத்தாயே, வேண்டி வந்த அன்பருக்கு அருள்மழை பொழிந்தாயே. சாமியின் சன்னதிக்கு வந்து வணங்கினால் போதுமே, சந்ததிக்கு விடியல் வந்து வாழ்வும் மலருமே. சாமியின் சன்னதிக்கு வந்து வணங்கினால் போதுமே, சந்ததிக்கு விடியல் வந்து வாழ்வும் மலருமே. வினையெல்லாம் தீர்ந்து மனமும் மகிழ்ந்து ஆனந்தம் நிலைத்திடுமே. என் குருவே, என் வாழ்வில் ஒளியை ஏற்றிடுவாய். உன்னருளால் நான் தேடும் வெற்றியை தந்திடுவாய். உன்னை தவிர எனக்கொரு சொந்தமேதுமில்லையே, உன்னை தவிர வேறொரு பந்தம் எனக்கு இல்லையே. உன்னை தவிர எனக்கொரு சொந்தமேதுமில்லையே, உன்னை தவிர வேறொரு பந்தம் எனக்கு இல்லையே. என் வாழ்விலே நீ வந்தது வரமானதே. என் குருவே, என் வாழ்வில் ஒளியை ஏற்றிடுவாய். உன்னருளால் நான் தேடும் வெற்றியை தந்திடுவாய்.
துல்லியமாக தினசரி நடப்பு நிகழ்வுகளையும் கல்வி, விளையாட்டு, அரசியல், வாழ்க்கை முறை, மருத்துவம், தொழில்துறை, சினிமா, பொழுதுபோக்கு போன்ற பல்வேறு நிகழ்ச்சிகளையும் உடனுக்குடன் காண கேப்டன் டிவி மற்றும் captain news சமூக வலைத்தள பக்கங்களோடு இணைந்திருங்கள். உங்கள் வணிகத்தை கேப்டன் டிவி மற்றும் கேப்டன் நியூஸில் விளம்பரத்தின் மூலம் மேம்படுத்த விருப்பமா? உடனே கீழே கொடுக்கப்படும் எண்ணிற்கு தொடர்பு கொள்ளுங்கள்.